2019 2024 இந்த ரெண்டு தேர்தலுக்கான செலவை ஏன் இன்னைக்கு வரைக்கும் இவங்க வெளியிட மாட்டேங்கிறாங்க? எக்ஸாக்டா தேர்தல் ஆணையம் செலவு பண்ணது எவ்வளவு, மத்திய அரசாங்கம் பினான்ஸ் மினிஸ்ட்ரி எவ்வளவு ஒதுக்குனாங்க, இதை சொல்றதுக்கு ஏன் நிர்மலா சீதாராமன் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க? மோடி அரசாங்கம் இதை பத்தி ஏன் பேச தயாரா இல்லை? இது பேசினா தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே வரும். 2/3 மெஜாரிட்டி இருந்தா தான் ஜெயிக்க முடியும், அப்பதான் அது சட்டமா மாறும். ஆனா இந்த 2/3 மெஜாரிட்டி இல்லாமையே இதை சட்டமா மாத்துறதுக்கு மோடி அரசாங்கம் ஒரு சதி பண்ணியிருக்கு. அந்த சதியை முறியடிக்காம நீங்க வந்து இந்த சட்டத்தை தடுக்கவே முடியாது. இது இந்திய அரசியல் வரலாறுலேயே மிக கருப்பான ஒரு நாள். இவங்க 2/3 மெஜாரிட்டியவே காலி பண்றதுக்கு ஒரு வேலையை பண்றாங்க. இப்ப இவங்க கொண்டு வரக்கூடிய இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் சிஸ்டத்தை குறித்து RSS தலைவர் கோல்வால்கருடைய டாக்குமெண்டே இருக்கு, ஆதாரப்பூர்வமா இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு? ஏகாந்த அரசுன்னு ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. அந்த ஏகாந்த அரசுக்கு என்ன டெபினிஷன் பாத்தீங்கன்னா அதிர்ச்சி ஆயிருவீங்க. அதுக்கும் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல நடக்கக்கூடிய டிஸ்கஷனுக்கும் அவ்வளவு தொடர்பு இருக்கு. எல்லாமே ஒரு திட்டமிட்ட ஒரு சதி இது. இது முழுக்க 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 ஏமாத்து வேலை. 1 லட்சம் கோடி 1.5 லட்சம் கோடிங்கிறது கிடையவே கிடையாது. மாநில அரசாங்கம் செய்யக்கூடிய செலவை ஏன் நிர்மலா சீதாராமன் மறைக்கிறாங்க? மோடி அரசாங்கம் ஏன் வாயே திறக்க மாட்டேங்குது? வெறும் 3800 கோடி மட்டும் தான். அதுக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னா 6000 கோடி வரைக்கும். ஆனா இவங்க சொல்லக்கூடிய இந்த 1.5 லட்சம் கோடி அப்படிங்கிறது ஒரு ஃபேக் டேட்டா. மாநில அரசாங்கம் பண்ணக்கூடிய செலவு பத்தி ஒரு துளி கூட வாயே திறக்கல. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உள்நோக்கம் என்ன?
Madrasreview நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சத்யராஜ்.
வணக்கம்.
இன்னைக்கு பார்லிமெண்ட்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற ஒரு மசோதாவை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது 2/3 மெஜாரிட்டி இல்லாமல் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது பாசிபிள் இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல இவ்வளோ ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க? இதுக்கு பின்னாடி பிஜேபியோட அரசியல் என்ன?
பிஜேபியோட அரசியல் அப்படிங்கிறது RSS அரசியல் தான். இவங்க வந்து பார்லிமெண்ட்ல வந்து இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவங்க வந்து சட்டம் மசோதா இருக்கு பார்த்தீங்களா, இந்த மசோதாவை அறிமுகப்படுத்துவதற்கு மெஜாரிட்டியை அவங்க வந்து வாங்கிட்டாங்க. சட்டத்துக்கு மெஜாரிட்டி கிடைக்கல. சட்டம் வந்து கண்டிப்பா வந்து ஜேபிசிக்கு போகும், ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போகும். எதிர்கட்சியோ திமுகவோ இல்லை மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் அதை விவாதிக்கணும் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. பார்லிமெண்ட்ரிக்கு உள்ள டிஸ்கஷனுக்கு போறதுக்கு இன்னைக்கு நடத்த எலெக்ஷன்ல உங்களுக்கு வந்து மெஜாரிட்டி கிடைச்சிருக்கு. பட் ஆனால் அதை சட்டமாக மாற்றப்படணும்னா 2/3 மெஜாரிட்டி வேணும். ஏன்னா அது முக்கியமான கான்ஸ்டிடியூஷனல் சேஞ்சு. இந்த கான்ஸ்டிடியூஷனல் சேஞ்ச் அவங்க செய்யணும் அப்படின்னா மாநில அரசாங்கங்கள்ட்ட இருந்து ஒப்புதல் வேணும். குறிப்பாக எம்பிக்களில் 2/3 மெஜாரிட்டி ஓட்டு போட்டால் மட்டும்தான் இதை வந்து சட்டமாக்க முடியும். ஆனால் இவங்க ஒரு மிகப்பெரிய சதி வேலையில் இறங்கியிருக்காங்க. இந்த 2/3 மெஜாரிட்டி இல்லாமையே இந்த ஒன் இந்தியா ஒன் எலெக்ஷன், அதை ஒரு நாடு ஒரு எலெக்ஷனுங்கிற கான்செப்டை வந்து உள்ள பூத்திரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதுக்கு சில சட்ட மாறுதல்களை இந்த 2/3 மெஜாரிட்டியை உடைக்கிற மாதிரி, 2/3 மெஜாரிட்டியை இல்லாமல் இதை நடைமுறைப்படுத்துற மாதிரி ஒரு சிஸ்டத்தை செய்யறதுக்கு ஒரு ரூட்டு, அதாவது பைபாஸ் ரூட்டு, ஒரு திருட்டு ரூட்டை பண்றதுக்கு ஒரு வேலையை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச 2-3 நாட்களுக்குள்ள இதுக்கான வேலையை வந்து இவங்க தீவிரமா செய்வாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப மோசமானது, மிக ஆபத்தானது இந்திய அரசியல் வரலாறுலயே.
நீங்க சொல்றது பார்த்தா எதிர்கட்சின்றது ஒண்ணு இருக்காத மாதிரியே ஒரு நிலை வந்துரும் போல இருக்கு.
அதான் முக்கியமான விஷயம். எதிர்கட்சிகளுடைய ஓட்டு இல்லாமலேயே இந்த 2/3 மெஜாரிட்டினா எதிர்கட்சி போட்டால் தான் வரும். எதிர்கட்சி இப்போ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இவங்க இல்லாமலேயே இதை பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுல தான் இருக்காங்க.
அதாவது இப்போ பார்லிமெண்ட்ல இதற்கான வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா 2/3 மெஜாரிட்டி இல்லாம இது பாசிபிள் கிடையாது. அப்படி இருக்கும்போது இது எப்படி நடைமுறைப்படுத்த முடியும்னு அவங்க யோசிக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு மெஜாரிட்டி கிடையாது நீங்களே சொல்லிட்டீங்க.
ஆமா ஆமா,
சந்திரபாபு நாயுடும் பீகார் முதல்வருடைய இதோட தான் இவங்க பண்ண முடியாது.
சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியாது.
அப்படி இருக்கும்போது இவங்க இதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்?
அதாவது இப்போ சந்திரபாபு நாயுடுவோ இல்லை வந்து நிதிஷ்குமாரோ ஆதரவெல்லாம் கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ஒன்றா தான் கூட்டணியில் இருக்காங்க. அவங்களுக்கு மான ரோஷம் வெக்கம் எதுவும் கிடையாது. மாநில அரசாங்கத்தை பற்றி பொருட்படுத்த கிடையாது. மாநில உரிமையை பற்றி ஒரு வெங்காயம் தெரியாது.
இது சார் இவ்வளவு ஓப்பனா சொல்லிட்டீங்க.
ஆமா, அவனுக்கு என்ன தெரியும்? முதல்ல அவனுக்கு வந்து ஒரு நாடு ஒரு தேர்தலுங்கிறான். எதுக்கு அது வரைக்கும் சந்திரபாபு நாயுடு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, நிதிஷ்குமார் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு? ஒரு வக்கற்ற முதலமைச்சர் அவங்களாம். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, இதுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு போயிடுவானுங்க.
அவங்களுக்கு தெரியாதா இது நடைமுறைக்கு வந்து அவங்களுடைய இதெல்லாம் போயிடும் அப்படின்னு?
நம்ம எடப்பாடி தமிழ்நாட்டில் உட்காந்து அவர் என்ன வரைக்கும் வாய் திறந்திருக்காரு? ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவாரா, ஒரு போராட்டம் நடத்துவாரா? எதுவும் செய்ய மாட்டார்ல. அவர் சும்மா தானே உட்காந்துருக்காரு. மாநிலமே பறிய போகுது. உன் பிள்ளைக்கு கட்சி வேணும்னு யார் நினைக்கிறா? சந்திரபாபு நாயுடு நினைக்கிறியே, உன் பிள்ளைக்கு கட்சியே இல்லாம பண்ண போறான் பிஜேபி.
இருக்காது.
நீ அதுக்கு எதிராக ஓட்டு போட மாட்ட. பிரச்சனை எங்க அப்படின்னா, இந்த 2/3 மெஜாரிட்டிக்கான கான்ஸ்டியூஷன் இருக்கு இல்லையா, அதை உனக்கு காலி பண்ண போறானுங்க. அதுக்கு முதல்ல இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு கூட்டத்தை போட்டு சிம்பிள் மெஜாரிட்டியில் கொண்டு வந்துடலாம் அப்படிம்பாங்க. சிம்பிள் மெஜாரிட்டி அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. அவையில எவ்வளவு பேர் இருக்காங்களோ அவ்வளவு பேர்த்துல மெஜாரிட்டி இருந்தால் போதும். இன்னைக்கு அவைக்கு வந்து 400 பேர் வந்திருக்கான்னு வச்சுங்களேன், 201 பேர் ஓட்டு போட்டா போதும்.
இப்போ எங்க எதிர்கட்சியில இருந்து நிறைய பேர் வரலன்னா அப்போ அவங்க ஜெயிச்சிருவாங்களே.
ஆமா, இன்னைக்கு வந்து சிம்பிள் மெஜாரிட்டியாவே ஜெயிச்சிட முடியும். அவையில எதிர்கட்சி வந்தாலுமே இவங்க ஜெயிப்பாங்க. ஏன்னா இவங்கள்ட்ட தான் 270க்கு மேல இருக்குல்ல, சிம்பிள் மெஜாரிட்டி இருக்குல்ல இவங்கள்ட்ட. சிம்பிள் மெஜாரிட்டி வச்சே இதை ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு நீ சட்டத்துல திருத்தம் கொண்டு வரணும். அந்த சட்ட திருத்தத்தை பண்றதுக்கு தான் இப்ப இவனுக்கு வேலையை பார்க்கறானுங்க. நீ இப்ப காங்கிரஸ் சொல்றாங்க, எதிர்கட்சி சொல்றாங்க, நாம ஜேபிசி கொண்டு போவோம், ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி கொண்டு போவோம், அங்க அதை டிஸ்கஷனா மாத்துவோம், அங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம், அங்க ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி நாம அந்த ப்ரொபோசலை வந்து ரிஜெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி எதிர்கட்சிகள் விழிப்பா இருக்கணும். இவன் இந்த 2/3 மெஜாரிட்டின்னு சொல்லக்கூடிய கான்ஸ்டியூஷனை உடைச்சு அமெண்ட்மெண்ட்டை மாத்துறதுக்கான வேலையை இவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் இது நேத்துல இந்த டிஸ்கஷனை தான் பாஜக பண்ணிட்டு இருக்கான். அப்போ அரசியலமைப்பு சட்டத்துல பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட் இருக்கு இல்லையா, இந்தியாவினுடைய பிரதிநிதித்துவ சட்டம், இந்த சட்டம் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரம் இருக்கு இல்லையா, 2/3 மெஜாரிட்டி இருக்கு இல்லையா, இதை காலி பண்றதுக்கு அவன் பார்க்கறான். இது இந்தியா அரசியலிலேயே பேராபத்து. இது நீங்க ஒரு முக்கியமான சட்டம் தேர்தல் சார்ந்து கொண்டு வர்றீங்க, தேர்தல் தான் அடிப்படையே. அதுக்கு நீங்க என்ன வழிகாட்டுதலை ஃபாலோ பண்ணணும்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியன் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆக்ட் சொல்லுது. நீங்க அதுல இருக்கக்கூடிய 2/3 மெஜாரிட்டியை உடைக்கிறதுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய 270 வச்சு இவன் ஒரு பிளானை போடுறான்.
இவங்களுக்கு சாதகமா எல்லா சட்டங்களையும் திருத்திக்கிறாங்க.
ஆமா, இது ஒரு பிளண்டர் கிரிமினல் ஆக்டிவிட்டி. இந்த வார்த்தையை நான் வந்து அன்பார்லிமெண்ட்ரியா இருந்தாலும் நான் அந்த வார்த்தையை சொல்றேன். இது உண்மையிலேயே வந்து இது வந்து ஒரு பைபாஸ் ஒர்க்கு கூட கிடையாது. இது மோசமான ஒரு தவறான இந்திய ஜனநாயகத்தை மதிக்காத ஒரு சர்வாதிகார போக்கை இவங்க முயற்சி பண்றாங்க. இந்த செஞ்சாங்க அப்படின்னா இந்தியா இந்த நாளிலிருந்து அதனுடைய ஜனநாயக அழிவை நோக்கி நகரக்கூடிய நாளா நான் பார்க்குறேன்.
இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் அப்படின்றத எங்களுக்கு கொஞ்சம் விளக்கி கூற முடியுமா?
இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்தியாவில் வந்து 3 தேர்தல் நடக்கும். ஒன்று வந்து பிரதமர், இன்னொன்று சீஃப் மினிஸ்டர், இன்னொன்று லோக்கல் பாடி எலெக்ஷன். அதாவது பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல், ரெண்டாவது லோக்கல் பாடி எலெக்ஷன், நம்ம லோக்கலில் இருக்கக்கூடிய கவுன்சிலர், பஞ்சாயத்து தலைவர், இது மாதிரி தேர்தல் செய்யும். இந்த 3 எலெக்ஷன் தான் இந்தியாவினுடைய 3 டயர் சிஸ்டம் ஆஃப் எலெக்ஷன். இந்த 3 டயர் சிஸ்டத்தை ஒன்றா நடத்தணும் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. யாருக்கு அப்படின்னா பிஜேபிக்கு.
பிஜேபி.
இது பிஜேபியோட அஜெண்டா மட்டும் கிடையாது, கடந்த காலங்களிலேயே காங்கிரஸ் காலகட்டத்தில் இருக்கும்போதே இதுக்கான அடித்தளங்கள் போடப்பட்டுச்சு. அது குறிப்பாக லோக்கல் பாடி எலெக்ஷனை நீக்கிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டுக்கும் நடத்தக்கூடிய எலெக்ஷனை ஒரே டைம்ல நடத்திடணும் அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க. இந்தியாவில் இதுக்கு ஒரு வரலாறு உண்டு. 1951 முதல் தேர்தல் நடக்கும்போது மாநிலத்துக்கும் அதே சமயத்தில் மத்தியம் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. அங்கே நேரு தேர்ந்தெடுக்கப்பட்டார், இங்கே வந்து ராஜாஜி வந்தார். ஸோ இதெல்லாம் நடந்துச்சு. இப்போ இந்த தேர்தல் 5-5 ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக நடந்து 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 வந்திருக்கணும். ஆனால் ப்ராக்டிக்கலாக அது நடக்க முடியல. அது ஏன் ப்ராக்டிக்கலாக நடக்க முடியல அப்படின்னா, ஒரு அரசாங்கத்துக்கு மெஜாரிட்டி கிடைக்கல அப்படின்னா அந்த அரசாங்கம் கலைக்கப்படுறது தான் ஜனநாயகத்தினுடைய வழிமுறை. மக்கள் ஆதரவு இல்லைன்னா அந்த அரசு கலைக்கப்படணும். இப்போ இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு ஆதரவு கிடையாது. அவங்க வெறும் 240 எம்பி தான் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு 30 எம்பி பத்தல, 30 31 பத்தல. அப்போ யார் இன்னைக்கு சப்போர்ட் பண்றா? சந்திரபாபு நாயுடு சப்போர்ட் பண்றாரு. அங்க பீகார்ல இருந்து நிதிஷ்குமார் வந்து சப்போர்ட் பண்றாரு. ஸோ அப்போ நிதிஷ்குமாரோடைய சப்போர்ட்லையும் சந்திரபாபு நாயுடோட சப்போர்ட்லையும் தான் மோடி இன்னைக்கு பிரதமரா இருக்காரு. இப்போ இன்கேஸ் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் மோடிக்கு சப்போர்ட் பண்ணல, அந்த சப்போர்ட்டை வித்ட்ரா பண்ணிட்டாங்க அப்படின்னா இவர் வந்து பிரதமர் பதவி விட்டு விலகி ஆகணும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை. இப்போ இவர் பிஎம் ஆகி 2024 பிஎம் ஆகி இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசம் தான் ஆகுது. இந்த 5 மாசம் இருக்கு பார்த்தீங்களா, மே ஜூன்ல வர்றாரு. இந்த 5 மாசம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த 5 மாசத்துலேயே சப்போர்ட் விலக்கப்பட்டுச்சுன்னா அடுத்த 6 மாசத்துக்குள்ள திருப்பி எலெக்ஷன் வச்சு திருப்பி புது பிரதமர் வரணும், புது கேபினெட் வரணும், புதுசா பாராளுமன்றம் மாற்றி அமைக்கப்படணும். இதுதான் ஜனநாயகத்தினுடைய அடிப்படை.
ம்.
இப்ப இவங்க சொல்றாங்க இல்லையா, 5 வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல் அப்படின்னா, இப்ப திடீர்னு லோக்சபா தேர்தல் கலைக்கப்பட்டுருச்சு, மோடிக்கு ஆதரவே இல்லைன்னு வச்சுங்களேன், கலைக்கப்பட்டுருச்சு அப்படின்னா தேர்தல் நடத்தணும் அப்படின்னா இப்ப பார்லிமெண்ட்டுக்கு மட்டுக்கும் தேர்தல் நடத்துவாங்களா, எல்லா மாநில அரசாங்கத்தையும் கலைச்சிட்டு தேர்தல் நடத்துவாங்களா? போன மாசம் தான் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட்ல தேர்தல் நடந்துச்சு. இன்னைக்கு வந்து அங்க வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வந்து ஜெயிச்சு ஹேமந்த் சோரன் வந்து சிஎம் உட்காந்துருக்காரு. அப்ப அவர் 6 மாசத்துல அவரும் கலைக்கப்படுவாரா?
இல்லை மகாராஷ்டிராவில் எலெக்ஷன் நடந்துச்சு, ஜெயிச்சிட்டாங்க, ஃபட்னாவிஸ் சிஎம் வந்திருக்காரு, பிஜேபி அரசு தான். இப்போ என்ன பண்ணுவாங்க? திருப்பி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா பாராளுமன்றத்துக்கு ஸ்டேட் மட்டும் பண்றேன்னா அப்போ 6 மாசத்துல கலெக்ஷனா அது என்ன ஆகுறது?
ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் நடத்தி ஆகணும்.
ஸோ அப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இது பிராக்டிக்கலா சாத்தியமே கிடையாது. மக்கள் சப்போர்ட் இருந்தால் தான் 5 வருஷம் ஆள முடியும். 5 வருஷம் மக்கள் சப்போர்ட் இல்லைன்னா ஆட்சி செய்ய முடியாது. இதுல ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மத்தியில் வந்து மோடி ஆட்சி பண்ணிட்டே இருக்காரு. இப்போ ஒரு மாநில அரசாங்கம் கலையுதுன்னு வச்சுங்களேன், மெஜாரிட்டி கிடைக்கல.
ஆமாம், எனக்கு இதில் ஒரு கேள்வி இருந்தது. இப்போ சப்போஸ் இப்போ இங்கே மாநிலவையில் ஏதோ ஒரு இதுவால் கலைஞ்சிருச்சு, ஆட்சி கலைஞ்சிருச்சுன்னு வைங்களேன். இப்போ அடுத்த 5 வருஷம் கழிச்சு தான் நீங்கள் வந்து தேர்தல் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமா,
அப்போ அந்த அடுத்த 5 வருஷம் வரையும் இங்கே யார் ஆட்சி பண்ணிட்டு இருப்பா?
இந்த கேள்விதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே கேட்கிறோம். இப்போ மகாராஷ்டிராவுக்கு தேர்தல் முடிஞ்சு ஒரு மாசம் கூட ஆகல, மெஜாரிட்டி இல்லைன்னு வச்சுங்களேன், பிஜேபிக்கு மெஜாரிட்டிலாம் ஆட்சி கலைஞ்சிரும்.
ஆட்சி கலைஞ்சிருச்சு.
சரி, கலைஞ்சிருச்சு அப்படின்னா 4 வருஷம் உங்களுக்கு இன்னும் ஆட்சி காலம் இருக்கு, 4.5 வருஷம் ஆட்சி காலம் இருக்கு. நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்ப தமிழ்நாடு எடுத்துக்க இன்னும் 2 வருஷம் இருக்கு, 26 எலெக்ஷன் வர்றதுக்கு. இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இப்ப இருக்கக்கூடிய கட்சிக்கு மெஜாரிட்டி இல்லாம போகுதுன்னு வச்சுங்களேன். இப்ப இந்த 2 வருஷத்துல நீங்க ஆட்சிக்கு முன்னாடியே கலைச்சிட்டீங்க அப்படின்னா தேர்தல் நடத்துவீங்களா, நடத்த மாட்டீங்களா? இல்ல இந்த 2 வருஷத்துக்கு மட்டும் தனியா நீங்க தேர்தல் நடத்துவீங்களா?
அதுதான் கேள்வி. ம்,
இல்ல இந்த 2 வருஷத்துக்கு நீங்க வந்து கவர்னர் ரூல் டிக்ளேர் பண்ணுவீங்களா? இப்ப நான் என்ன கேட்கறேன், 2 வருஷத்துக்கு மட்டுமே நீங்க தேர்தல் நடத்துனீங்கன்னா அதுக்கு ஒரு செலவாகும்ல.
செலவாகும்.
அப்ப மகாராஷ்டிரா இப்போ ஒரு இந்தியாவில் ஒரு 5 மாநிலத்துக்கு வந்து மெஜாரிட்டி இல்லை, 5 மாநிலத்துக்கு நீங்க கலைச்சிட்டு திருப்பி தேர்தல் நடத்துறீங்க அப்படின்னா அந்த தேர்தல் அதிகபட்சமா 1 வருஷம் 1.5 வருஷம் இருக்குன்னு வச்சுங்களேன். திருப்பி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆட்சி வரும்போது திருப்பி அவங்களுக்கு ஒரு தேர்தல் வரும்போது மறுபடியும் 2 வருஷம் கழிச்சு ஒரு தேர்தல் நடத்துனீங்கன்னா எக்கச்சக்கமான செலவாகும்.
ஒரே சிக்கலாக இருக்கு.
ஆமா ஆமா, அடிப்படையில் இவங்க காசை குறைக்கிறதுக்காக செய்யறேன் அப்படின்னு சொல்றது மகா பொய். அது மாதிரி பொய் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. இந்த நடைமுறை வந்துச்சுன்னா ஒன் இந்தியா ஒன் நேஷன், அதாவது ஒன் எலெக்ஷன் வந்துச்சுன்னா இப்ப நடந்துட்டு கூடிய செலவு வர அதிகப்படியான செலவாகும்.
செலவுகள் ஆகும்.
இப்போ நீங்க 2014க்கு செலவு என்ன சொல்றாங்கன்னா 3800 கோடி ரூபாயை அரசாங்கம் செலவு பண்ணியிருக்கு. இவங்க ஒரு கதை சொல்றாங்க, 1 லட்சம் கோடிக்கு மேல தேர்தல் செலவாயிருக்கு. 1 லட்சம் கோடி செலவு நீயா பண்ண, பினான்ஸ் மினிஸ்ட்ரியா பண்ணுச்சு, மத்திய அரசாங்கமா பண்ணுச்சு, தேர்தல் ஆணையமா பண்ணுச்சு? கிடையாது, கட்சிக்காரன் பண்ணான்.
ஆமாம், பொதுவாகவே தேர்தல்னா அந்தந்த பார்ட்டி அவங்கவுங்க கட்சிக்காக செலவு பண்ணுவாங்க.
நான் என்ன கேட்கிறேன், லோக்கல்ல இருக்கக்கூடிய கவுன்சிலர்ல இருந்து பஞ்சாயத்து தலைவர்ல இருந்து எம்பி வரைக்கும் எம்எல்ஏ வரைக்கும் இவன் செலவு பண்றதெல்லாம் நீ கணக்கு போட வேண்டிய அவசியம் தேவை உனக்கு எங்க இருந்து வருது? 1 லட்சம் கோடிக்கு மேல செலவு, 1.5 லட்சம் கோடிக்கு மேல செலவு, இந்த கதையெல்லாம் பேசாத. நீ கார்பரேட் கம்பெனிக்காரன் இருந்து காசு வாங்குற. இப்போ நீங்க பாஜகவை பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருஷத்துல, குறிப்பா 2015-16க்கு பிறகு இந்த தேர்தல் பாண்டெல்லாம் அறிமுகப்படுத்தினதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 2019க்கு பிறகு எக்கச்சக்கமான கோடி பணத்தை கார்பரேட் கம்பெனிகள்ட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. அவங்களோட சொத்து இன்னைக்கு 1 லட்சம் கோடிக்கு மேல இருக்கு. பாஜகவினுடைய அசையும் சொத்து, அசையா சொத்து, நிதி, அவங்களுடைய அலுவலக சொத்து எல்லாம் சேர்த்து 1 லட்சம் கோடி வச்சிருக்காங்க.
பிஜேபி கட்சிக்கு மட்டுமான சொத்து.
ஆமா, பிஜேபிக்கு மட்டுமான சொத்து.
இந்தியாவிலே அதிகமாக கடந்த 10 ஆண்டுகளில் கார்பரேட் கம்பெனிகள்ட்ட இருந்து நிதி வாங்கின ஒரே கட்சி பாஜக தான். ஏனமோ நீ ஏதோ பேக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்ற மாதிரி, மக்கள் ஏதோ பேக்கெட்ல இருந்து செலவு பண்ற மாதிரி, ஆமா இவன் ஏதோ காசை போட்டு செலவு பண்ற மாதிரி 1 லட்சம் கோடி செலவாகுது, 1 லட்சம் கோடி யாரை ஏமாத்துறீங்க?
இந்த பக்கம் காசு வாங்குறது, அந்த பக்கம் தள்ளுபடி பண்றது,
1 லட்சம் கோடி செலவாகுது, செலவு பண்றது மக்கள். நீ அரசாங்கம் எவ்வளவு செலவு பண்ற தேர்தலுக்கு? வெறும் 3800 கோடி ரூபாய் நீ வந்து 2014 செலவு பண்ணிருக்க. ஏன் 19 டேட்டாவை கொடு, 24 டேட்டாவை கொடு.
ஒண்ணுமே இல்லையே.
ஏன் 19 டேட்டா 2019 தேர்தல் நடந்துச்சுல பாராளுமன்ற தேர்தல், மோடி அரசாங்கம் எவ்வளவு செலவு பண்ணுன்னு ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க? 24ல தேர்தல் ஆணையத்துக்கு எவ்வளவு செலவாச்சு, மத்திய தேர்தல் ஆணையத்துக்கு எவ்வளவு செலவாச்சு, ஏன் அதை சொல்ல வேண்டியதானே? சொல்ல மாட்டேங்கிறாங்க, சொல்லவே மாட்டேங்கிறான்.
இல்லை, அந்த மாதிரி ஒரு டேட்டாவே இல்லையே நம்மகிட்ட.
ரெண்டாவது இன்னொரு கேள்வி என்னன்னா, மாநிலத்தில் நடக்கக்கூடிய தேர்தலுக்கு மாநில தேர்தல் ஆணையம் செலவு பண்ணுது, அதுக்கு மாநில அரசாங்கம் ஒதுக்குது. நீ அந்த கணக்கை எதுக்கு மத்திய அரசாங்கத்தில் கொண்டு போய் சேர்த்துக்கிற? என் மாநிலம் வரி கட்டுது, எனக்கு பணம் வருது, என் மாநில அரசாங்கம் அதை செலவு பண்ணுது, நான் அதை பார்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் விடுங்க. இந்தியா பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்புக்கு பட்ஜெட் போடுது. இந்தியாவினுடைய மொத்த பட்ஜெட்ல 5 வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தலுக்கு செலவு பண்ணக்கூடிய இந்த 5000 கோடி 10,000 கோடி எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு காசே கிடையாது. ஏங்க, அதானிக்கு ஒரே பில்லுல ஒரே சைன்ல 5000 கோடி 8000 கோடி தள்ளுபடி பண்றாங்க. 12,000 கோடி ரூபாய் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. கார்பரேட் கம்பெனிகளுக்கு கடந்த 10 ஆண்டுகளில் 12 லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு.
வரி குறைப்பும் பண்ணியிருக்காங்க.
ஆமா, வரி குறைப்பு பண்ணியிருக்காங்க. குறிப்பா கொரோனா காலத்துக்கு பிறகு வரி குறைப்பு பண்ணியிருக்காங்க, கார்பரேட் டாக்ஸை குறைச்சிருக்காங்க. இதனால ஆண்டுக்கு 1.5 லட்சம் கோடி நஷ்டமாயிட்டு இருக்கு இந்தியாவுக்கு. 1.5 லட்சம் கோடி கார்பரேட்டுக்காக நீ தள்ளுபடி பண்ணக்கூடிய நீ 5 ஆண்டுகள் தேர்தல் நடத்தக்கூடியது ஜனநாயகத்தை முடிவு பண்ணக்கூடிய ஒரு விஷயத்துக்காக ஏன் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை 1 லட்சம் கோடி செலவு பண்ணக்கூடாது? ஆனா இது செலவுன்னு ஏன் நீ சொல்ற? இது செலவு கிடையாது. அவங்களுக்கு ஒரு மகா திட்டம் இருக்கு. அந்த மகா திட்டத்தை செலவு செய்யறதுக்கு அந்த திட்டத்துக்கு பேர் என்ன அப்படின்னா ஏகாந்த அரசு அப்படிங்கிற ஒரு திட்டம்.
இது யாரோடைய திட்டம்? இது இந்த திட்டத்தை கொண்டு வந்தவங்க யாரு?
இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னா RSS உடைய திட்டம். RSS உடைய ஆசான், தத்துவ ஆசிரியர், அவர் தான் வழிகாட்டி கோல்வால்கர். இந்த கோல்வால்கர் ஞானகங்கைன்னு ஒரு புக் எழுதியிருக்கார், பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்னு வந்து இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இந்த ஞானகங்கை புத்தகத்துல 2 விஷயத்தை அவர் சொல்றாரு. நாம் ஏகாந்த அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும், ஏகாந்த அரசு, ஏகாந்த அரசுங்கிறார். அது என்ன ஏகாந்த அரசு அப்படின்னா, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரே பாராளுமன்றம், அதாவது ஒரே சட்டமன்றம் தான் இருக்கணும். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒற்றை நிர்வாகம் தான் இருக்கணும். மாநில அரசாங்கங்களே இருக்கக்கூடாது. அதே மாதிரி லோக்கல் லெவல் பாடின்னு சொல்லக்கூடிய பஞ்சாயத்து அரசாங்கம்லாம் இருக்கக்கூடாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் போடக்கூடிய ரூல்ஸை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு பாடியாக தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இருக்கணும். அதே மாதிரி
ஏற்கனவே மாநிலத்தோடைய உரிமை எல்லாத்தையும் இவங்க பிடுங்கிட்டாங்க.
ஒண்ணுமே கிடையாது.
இன்னும் சுத்தமாக இல்லாமல் ஒரு கவுன்சிலர் மாதிரி இங்கே இருக்க முதல்வரை உட்கார வைக்கிறதுக்கான பிளான் மாதிரி தெரியுது.
இன்னும் சொல்ல போனா தெளிவா மாநிலமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. மாநிலத்தை டிஸ்மேண்டில் பண்ணுங்க, இந்தியாவை ஒரு 200 யூனிட்டா மாத்துங்க அப்படிங்கிறாங்க. சின்ன சின்ன யூனிட். இப்போ நீங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ கொங்கு ரீஜன் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு யூனிட். தென் தமிழ்நாடு இருக்குன்னு வச்சுங்களேன், அதுல ஒரு 2 யூனிட். வட தமிழ்நாட்டு ஒரு யூனிட். இப்போ எல்லாத்தையும் யூனிட் யூனிட். இப்போ தமிழ்நாட்டை ஒரு 4 யூனிட் 5 யூனிட்டா மாத்திக்கணும். இப்போ ஆந்திராவை ஒரு 4 யூனிட்டா மாத்துறது. இப்போ இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்தையும் குறைஞ்சபட்சம் ஒரு 200 யூனிட்டா மாத்திக்கிறது. இப்போ 200 யூனிட்டா மாத்திட்டீங்க அப்படின்னா மக்கள் அரசாங்கம் கிட்ட நின்று போராடுறதுக்கான வலுவை இழந்துருவாங்க. சின்ன சின்ன குழுவா மாறிடுவாங்க. இந்த குழு எல்லாமே பெரும்பாலும் என்ன குழுவா இருக்கும் பார்த்தீங்கன்னா ஜாதி குழுவா இருக்கும். ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு மாநிலம். இப்போ கொங்கு ரீஜனில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டி ஜாதிக்கு ஒரு மாநிலம், தெற்கு தென் மாநிலங்கள் இருக்கக்கூடிய 2 ஜாதி மெஜாரிட்டியா இருக்குன்னா அவங்களுக்கு 2 மாநிலம், வடக்கில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டி ஜாதிக்கு ஒரு மாநிலம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்றப்ப எல்லா ஜாதி ரீஜனல் வைஸா நிலத்தோட ஒட்டி தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஜாதி வைஸா இந்தியாவை ஒரு 200 உடைக்கணும். நீங்க உடச்சுனா ஜாதிக்கு ஒரு தலைவர், அந்த இடத்துல சிஎம் பிஎம் எந்த ஒரு வேல்யூமே இல்லாத ஒரு பதவி உருவாக்கணும். இதுக்கு பேர் தான் ஏகாந்த அரசு. RSS official டாக்குமெண்டான ஞானகங்கையில இருக்கு. இதை எக்ஸிக்யூட் பண்ண பாக்குறாங்க. எந்த மாநிலமும் இருக்கக்கூடாது, மொழி வழி மாநிலம் இருக்கக்கூடாதுங்கிறான். ஒரு மொழிக்கு எதுக்குடா மாநிலம்? அம்பேத்கர் தப்பான ஆளு, அவர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை தப்பா உருவாக்கிட்டாரு. அப்போ ஒரு நல்ல வாய்ப்பு இருந்துச்சு, அந்த வாய்ப்பை இவனுக்கு பயன்படுத்தல, அதுக்கான நிவார்த்தி இப்ப இருக்கு அப்படிங்கிறாரு. அதுக்கான நிவர்த்தி இப்ப இருக்கு. ஒற்றை அரசை நாம உருவாக்கணும். கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும், இன்னும் சொல்ல போனா ஆப்கானிஸ்தான் வரைக்கும் ஒரு பெரிய ராமராஜ்யத்தை உருவாக்கணும். அதை வந்து எப்படி அந்த காலத்துல ஜனபதங்களாக இருந்தது, ரிக்வேதத்துல சொன்ன மாதிரி, ஆமா ஜனபதங்கள், அந்த ஜனபதங்களாக இந்தியாவை உடைக்கணும்.
மன்னராட்சிக்கே பின்னாடி போயிடலாம்,
உடைச்சு அதுல வந்து சின்ன சின்ன யூனிட்டுக்கு ஒரு தலைவனை போட்டுக்கிட்டு அது எவனும் கேட்க மாட்டான்ல. இப்ப கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு சிஎம் அப்படின்னு ஒரு பதவி இருக்குன்னு வச்சுங்களேன், அவனை அடிச்சா தஞ்சாவூர் இருக்கிறவன் கேட்க மாட்டான், தஞ்சாவூர் இருக்கிறவன் அடிச்சா திருநெல்வேலி இருக்கிறவன் கேட்க மாட்டான், திருநெல்வேலி இருக்கிறவன் அடிச்சா மெட்ராஸ்ல இருக்கிறவனுக்கு காதே கேட்காது. ஸோ பிரச்சனை என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு சின்ன ரீஜனல் இஷ்யூவா மாத்திக்கலாம், சின்ன சின்ன இஷ்யூவா மாத்திக்கலாம். ஒரு 3 டிஸ்ட்ரிக்ட் இஷ்யூ, 4 டிஸ்ட்ரிக்ட் இஷ்யூ மாத்திக்கலாம். எவனும் தனிநாடு கேட்க மாட்டான், எவனும் தனித்துவமான அடையாளமே கேட்க மாட்டான். இப்போ காஷ்மீர் தனித்துவமான அடையாளம் கேட்க மாட்டான். இப்போ தமிழ்நாடு, தமிழர், தமிழ் மொழி, தமிழ் இன உணர்வு, நிலம், மண், பண்பாடு, கலாச்சாரம், தமிழ் இலக்கியம்னு பேசுறான் பாத்தியா, இது ஏன் இருக்காது? எல்லாத்தையும் வந்து உடைச்சிட்டா இது ஒற்றுமையா இருக்காதுல்ல. அப்புறம் நீங்க காவேரியிலேருந்து தண்ணி வரலன்னு வச்சுங்களேன், இப்போ கொங்கு பகுதி வழியா தண்ணி வருது அப்படின்னா கொங்கு பகுதிக்கு தண்ணி விடக்கூடாதுன்னு தஞ்சாவூர்காரன் போராடுவான். இப்போ இந்த பக்கம் நதி வந்து பாலாத்துலேருந்து வருதுன்னு வச்சுங்களேன், இது பாதி தூரம் வருது, நீ வந்து பாண்டிச்சேரிக்காரன் வேற மாதிரி போராடிக்கிட்டு இருப்பான். தமிழ்நாட்டோட உள்ளுக்குள்ளேயே அடிச்சுக்குவாங்க.
உள்ளுக்குள்ளே அடிச்சுக்கோங்க, மேல என்ன நடக்குதுன்னு நீங்க கவனிக்க வேண்டியது
நீங்க வந்து ஒற்றுமை ஒரு மொழி வழி, மொழியின் அடிப்படையில் ஒரு மாநிலமோ ஒரு மக்களோ ஒரு கூட்டமோ இனமோ பண்பாடோ கலாச்சாரமோ எதுவுமே இருந்துடக்கூடாதுங்கிறதா ஏகாந்த அரசு. இந்த ஏகாந்த அரசனுடைய டிராஃப்டை RSS காரன் 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஞானகங்கைங்கிற தொகுப்புல வச்சுட்டு போயிருக்கான். இந்த டிராஃப்டை செயல்படுத்துறதுக்கான முதல் வேலை என்ன அப்படின்னா, ஒரு நாடு ஒரு தேர்தலை கொண்டு வரணும். மாநில இதை கொண்டு வர்றதுனூடாக என்ன பண்றது, இவங்களோட திட்டமே என்ன அப்படின்னா, மத்திய திட்டங்கள் இருக்கு பாத்தீங்களா, மத்திய திட்டங்கள் மட்டும்தான் இருக்கும், மாநிலத்தில் திட்டம் இருக்காது. இப்போ வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சொல்றாரு, அவர் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துறார், இலவச பேருந்துன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றார். அதாவது உரிமை பேருந்து, விடியல் பயணம், உரிமை தொகை, இதெல்லாம் கொண்டு வரல. இப்போ இங்கே IAS IPS படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான உதவித்தொகை இதெல்லாம் கொண்டு வர்றாரு இல்லையா. இது எதுவுமே மாநில அரசாங்கத்தால் செய்ய முடியாது.
ஒன்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா மட்டும்தான் செய்ய முடியும்.
அப்ப அவங்க கொண்டு வர திட்டங்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை அளிக்கப்படும்.
அந்த திட்டங்கள் மட்டும்தான் நடைமுறைக்கு வரும். அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, இது ஆமா, இது மோடி திட்டம், இது வந்து ஃபட்னாவிஸ் திட்டம், அதாவது அங்க சென்ட்ரல் பிஎம் இருக்கு.
ஓ, முன்னுரிமை கூட இல்லை, நடைமுறைக்கே அதுதான் வரும்.
அப்ப என்ன ஆகும், மாநிலத்துல அந்த கட்சிக்கு வலுவிழக்கும். இப்போ ஒரு திட்டத்தை மோடி திட்டம் மோடி திட்டம், இப்போ ஏற்கனவே பல திட்டங்கள் பார்த்தீங்கன்னா மாநிலமும் மத்திய அரசாங்கம் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரதமர் வீடு கட்டும் திட்டம்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுல போய் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி காசு கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கமா இருக்கும். ஸோ வீடு கட்டி கொடுக்கறது ஸ்டாலின் அவர்கள், மெஜாரிட்டி காசு கொடுக்கறது ஸ்டாலின் அவர்கள். ஆனா பிரதமர் வீடு கட்டும் திட்டம்னு சொல்லுவான். ஸோ இப்போ இது ஒட்டுமொத்தமா மாநில அரசாங்கத்துக்கான திட்டமே இல்லாம பண்ணிட்டா மாநிலத்துல கட்சியே இல்லாம போயிடும். ஒண்ணு நீ பிஜேபி கூட சேர்ந்துரு, இல்ல காங்கிரஸ் கூட சேர்ந்துரு, மாநிலத்துக்குன்னு கட்சி இருக்கக்கூடாது. இதை அழிக்கிறதுக்காக இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வரப்படுது. அப்போ இந்தியாவுக்குள் எந்த விதமான ஜனநாயக புரட்சியும் நடந்துடக்கூடாது. இங்கு சாதி குறித்தும் மதம் குறித்தும் கேள்வி எழுப்பிடக்கூடாது யாரும். இது எல்லாத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணி இந்தியாவை தலைகீழாக RSS திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்துறதுக்காக தான் இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் திட்டமே.
அதாவது இந்தியா ஒரு ஜனநாயக நாட்டுல இருந்து ஒரு சர்வாதிகார நாடா மாறுறதுக்கான ஒரு வேலைப்பாடு தான்.
சர்வாதிகார நாட்டை நோக்கி நகர்றதுக்கான ஒரு ப்ராஜெக்ட் அது. அந்த ப்ராஜெக்டினுடைய எக்ஸிகியூஷன் இதை வந்து RSS காரன் அவனோட டிராஃப்ட் எழுதியிருக்கான். அந்த டிராஃப்டை அவன் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காரு. யாரும் மோடி பண்றாரு. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல இதை எப்படியாவது சட்டமாக்கணும்னு அவங்க ஒரு முயற்சி பண்றாங்க.
ஆக ஒரே ரேஷன், ஒரே ஜிஎஸ்டி, ஒரே கல்வி, இப்போ கடைசியாக அதோட உச்சபட்சமாக ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வந்திருக்காங்க. இது என்ன முடிவில் கொண்டு போய் விட போகுது? இந்தியா ஜனநாயகம் நாடாக இருக்க போதா இல்லை சர்வாதிகார நாடாக இருக்க போதான்னு இன்னைக்கு தெரிஞ்சிடும். இனி பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றியா.
ரொம்ப நன்றி.